அண்ணா
நீ
தலைவனை தூங்கி தெரியுது.
நீ அண்ணா வராம நம்ம காலை ஈத்துக்கிறேன்.
சொல்லிடு காலி.
முடியாத பாடையாக இருக்கிறது.
ஏய்
நாளை நடக்கும் படைகளை பொருளே
ஏய்
ஹலோ.
இளையவர்களினாலே
என்னங்க
அண்ணா அண்ணா, கூடிய அன்பு தம்பி மட்டும் வருகிறேன். என்னை வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துங்க
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா.
அண்ணா. அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வத்தை காரணம் என்னவோ
சொல்ல கூட்டுறடா போயிட்டடா பாரு சாமி.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அழகான காலை வேளையிலே நமது அரும்பாக்கத்தில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் Annalakshmi catering service, Annalakshmi catering service சிறந்த முறையிலே குறித்த நேரத்தில் அறுசுவை உணவுகளை சிறப்பாக குறைந்த விலையில் செய்து கொடுக்கக்கூடிய அன்னலட்சுமி கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் எஸ் சதீஷ் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா எங்கள் kalaidevi nadaga mandramத்தை பாராட்டி ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான மேடையிலே நமது அம்பாளுக்கு ஒரு மகா கும்பாபிஷேகம் செய்து மாபெரும் திருவிழாவை ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான மேடையில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா பேசுவார்.
ஸ்டாண்ட்லாம் யார்?
இல்லை, கோபத்தில் வந்திருக்கிறார், பேச மாட்டேங்கிறார்.
அண்ணா, அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வத்தை காரணம் என்னவோ என்னது,
தம்பி நாட்டுக்கு நான் தான்டா மன்னன். தாய் தந்தையர்களை நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
இந்த நாட்டிற்கு மன்னனாக முடித்துட்டு விட்டீர்களா?
ஆமாண்டா.
இருந்தாலும் அந்த கண்முல்லா காட்சியை நேரில் பார்க்க முடியவில்லை என்றுதான் சற்று மன வருத்தமாக இருக்கின்றது. ஆமா, என்ன இது?
குளிச்சுட்டா
சின்ன வயதில் நம்முடைய அரண்மனை துள்ளி குதித்து விளையாடுகிறது. அழகான ஒரு கருத்த சிலை ஒன்று நிற்கிறது. இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்து
யாரும் கொண்டாடலப்பா, நான் தான் 1050 ரூபாய் கட்டி எடுத்தாந்து நிக்க வச்சுக்கிறேன்.
1050? இந்த சிலைக்கு மதிப்பே கிடையாதுடா. கருப்பு வைரமாடா இது. இது போய் வெறும் 1050 தானா?
இல்ல ஐயா, இந்த சிலையில அதிக ஓட்டை இருக்குதுங்க, அதிக ஓட்டை இருக்குது.
இந்த சிலையில அதிக ஓட்டு இருக்குதா?
ஆமா.
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஏய் கோவிந்த,
வாங்கன்ட்டு நான்
பணம் கட்டுறதுனாவோ நான் தான்.
வாங்கன்ட்டு நான் தான்.
வணக்கம்.
ஆமா
யாருக்கு
கம்ப்யூட்டர்
அண்ணா, இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
தம்பி, இந்த தங்க சிலை தானடா என் மனைவி கத்திலையடா.
ஐயோ,
ஆ ஐயோ ராணி,
ஐயோ டேய் வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
என்ன பண்ற? என்ன வச்சுக்கிற பண்றது?
வாடா பண்ண மோமோ
அடிச்சுக்க.
தம்பி, எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. உனது அண்ணியடாது.
என்னது, திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
ஆமாண்டா.
போங்கடா, உங்க மேல எனக்கு கோபம்.
ஏன்?
நீங்க மன்னனாக காட்சியா பார்க்க முடியல, உங்களுடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்க. ஆஹா, உங்களோட அழகு தேவதை எனக்கு அண்ணியா? அடி, இந்த வாழ்த்துக்கள் அண்ணி, வாழ்த்துக்கள்.
உன் மனம் போல வாழ வேண்டுப்பா.
சரிங்கண்ணா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன்.
ஆமாண்டா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, வந்து வராங்களா கேக்குறியே. அவ சரி கிடையாது.
ஐயோ ஐயோ
இங்க பாரு, பாடசாலைக்கு போறேன்னு சொல்லிட்டு 3 மாசம் அவன் உள்ள வாங்கி வந்து நிமித்தி நின்று கிடக்குறான்.
ஐயோ
ஐயோ,
அவ படிக்கிறான்னு பார்த்தா புள்ள ஆம்பளை போட்டவே வச்சுக்கிறாளே, 10 போட்டோ வச்சுக்கிறாளே.
அதுக்கு அந்த அண்ணி கேட்டதுக்கு ஏன் சார் தெரியும், 3 மாசம் நான் வாங்குவேன், நான் 10 மாசம் நான் வாங்குவேன், நீ நாடி கேட்கறது எப்படி ஆகணும்?
ஐயோ, இந்த பத்திரி தெய்வத்தை பார்த்து செவிடியான்னு கேட்டாளா?
ஆமாங்க.
அடே
என்னை பார்த்து கேட்கலாமா?
ஐயோ
கேட்கலாமா? கேட்கலாமாடா?
டேய்
அடா, உன வாந்தி பேதி தூக்கி போவ, கேட்கலாமாடா?
சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனால பையன் குளூர்ல 500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறான்.
ஐயோ ஐயோ, எனக்கு மாத்திரை.
ஐயோ கம்முனு அந்த கதையை எடுக்காத.
ஐயோ, ஓல்டு மங்கர் ராம்பு ஒரு மாத்திரை கொடுத்து. ஐயோ,
மொத்தமே கீழே பொத்தி வச்சுக்கிறேன்.
அண்ணா, அன்னை கூறுவது அனைத்து உண்மையா?
லா மாத்தி
அந்த ரம்பு சாப்பிட்டா தான் சரி உங்களுக்கு மாத்திரை.
அன்னை கூறுவது அனைத்து உண்மையா?
தம்பி, இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமடா.
நான் இந்த கம்பெனில நிலைக்க மாட்டேன்.
அப்படியே தான் உண்மையா?
சத்தியமா சொல்றேன், இவன் மேல சத்தியம் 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 சாட்சி,
போடு போடு, தட்டு தட்டிடு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தட்டு தட்டிடு.
சத்தியமே சாட்சி.
இப்படி
கண்ட
முடிச்சு, அவ்வளவுதானா?
பொறாம நான் அடிக்க போறேன்னு பொறாம. நான் கம்பெனிக்கு வாஜாராக போறேன்னு பிளான் பாட்டு.
பாய் பாய்.
சொல்லு.
தம்பி, அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
அண்ணா,
தவறு செய்து அவளை நாட்டை விட்டே ஓடி விட்டாளடா.
அப்படியா?
இருந்தாலும் என் தம்பி நீ வந்து விட்டாய்.
அண்ணன் தம்பி நான் இருக்கேன்.
இனிமேல் எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது?
ஆகட்டும் அண்ணா,
இருந்தாலும் இப்போது நான் எங்கு செல்ல வேண்டும்?
பார்த்து முள்ளு குத்த போகுது.
மிருகங்களை வேட்டையாட வேண்டும். குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
சென்று வெற்றியோடு வாங்கண்ணா.
நான் புறப்படுகின்றேன்.
ஆகட்டும் அண்ணா.
நானும் அமைச்சரை செல்கின்றோம். நீ அரண்மனை ஓய்வு பெற்றுக் கொள். நான் புறப்படுகிறேன்.
பாத்து பத்திரம் போயாங்க.
போயிட்டு வரேன்.
ஐயோ, நீ போய் வாங்க ராஜோ.
போகாதே போ
ஏய், இங்க வா, எடுக்காத உன் தொழில.
பொண்ணு சாமி.
என்ன வெள்ளையா இருக்குது?
சேப்பு மைத்துனரே, அயல்நாடு சென்று பட்டப்படி படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாண்ணே,
அங்க ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட சாப்பிட நாக்கெல்லாம் செத்து போயிருக்கோம்.
உண்மைதானே.
அதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்னி கரத்தாலேயே உனக்கு விதவிதமா விதவிதமா செஞ்சு வைக்கிறேன்.
அப்படியா?
உள்ள போய் ரெஸ்ட் எடு, வரேன்.
ஓடிப்பா ஓடிப்பா.
மணி டேய், இரு, வேலை முடிச்சுட்டு வரோம்.
அடே,
ஏய் ஏய் ஏய்.
கையை
ஒரு ரூபா ஒண்ணு கட்டல நீ. அதையும் கட்டிடுவேன்னு நினைக்கிறேன் உனக்கு கொஞ்ச நாள்ல.
குளிர்ல இப்படி வை கைய,
ஐயோ, ரொம்ப கரெக்ட் காலம்.
நீர் வர மாதிரி
ஏய்
எடுத்துட்டியாப்பா?
ஆ
பாட்டு சப்பல விட்டுடு.
ஏய்
சாப்பிட்றா.
அடே,
ஆ
அடி, என்ன ஒரு ரசம் உப்பு கறிக்குது?
மோரே என்ன பண்ண குளிர்க்காதுப்பா.
அண்ணி நின்னுக்குனே ஊற்றுவா குடிச்சுடுவா.
மைத்துனரே, சாப்பிட்டீங்களா?
அது இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது அண்ணி.
எப்படி இருந்துச்சு? ஆ அப்படியே பாடு பாடு பாடு.
ஆமா நீ
ஏய் கவுடி கவுடி கவுடி.
இந்த தட்டியா சாப்பிட்ட?
சரிதான்.
நான் யாரு இந்த தண்ணியா?
ஏ யாரு முண்டை? மைத்துனரே, சாப்பிட்டியா?
அண்ணி, ஆமா நீ தொண்டனுக்கு உண்டு.
உண்ட மழக்கு தொண்டருக்கு உண்டு சொல்லுவாங்க. பாடு பாடு பாடு.
ஏ வாயடா
என்னடி நிக்கிறோட சொல்லுயா?
பர்றாச்சி, ஒன்னே படுக்க மாட்டேன் நீ.
சே
சாப்பாடு
சின்ன வயசுல நீ நான் அப்பா அம்மா விளையாட்டு விளையாண்டு
ஏய் கம்முனு பாடு.
யாரு காலை விட்றான் பாரு.
சேப்பு பாரு, சேப்பு பாரு. சம்சேரி சேர் மேல,
நான் சேரு மேல உக்காந்துக்கிறேன்.
சேர் மேல உட்காரு.
யார் யார் சேரு மேல உக்காந்து
சேர் மேல சம்சேரி பண்ண சேப்பு சேப்பு பார்க்காதீங்க.
என்னடா இது?
மைத்துனரே, சாப்பிடு எப்படி இருந்துச்சு?
அண்ணி, அருமையான சாப்பாடு.
ஏ போய் கை காலில் பிடிச்சி விடு. பிள்ளைன்னு வந்திருக்கோம், பிள்ளைன்னு.
ஏய் அண்ணி யாரு?
எல்லாம் பிள்ளைங்க தான்.
பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. மத்திர மணியார பிள்ளையா கவனிக்கணும்.
இதாண்டி ஓவரா படிக்க வைக்க கூடாது அவனை.
இது ஓவரா படிக்க வைக்க கூடாது, படிக்க விட படுக்க வைக்க கூடாது. தரணி படுக்க வைக்க கூடாது என்று நானும். சரி மைத்துனரே, சாப்பிட நல்லா இருந்துச்சா?
சொல்லுங்க நீ. அருமையா இருந்தது.
சரியா?
ஏ எல்லாம் வெளிநாடு தான், ஒண்ணு கூட கிடையாது இங்க.
இது பில்ட்டு எங்க வாங்கினா? பால்ஸா ஓம்பு டைப்பா பூட்டு போற பூட்டு பாரு பொற்கொடி பாத்தியா?
எல்லாம் வெளிநாடு தான்.
சிந்தாமணிய
ஸ்ரீதேவி
எப்படி இப்படி பண்ற?
வீடியா நடக்கும்ன்றேன் மைத்துனரே.
அண்ணே கேள்வியா
சரி, உன்னை ஒரு 3 கேள்வி கேட்க போறேன். காலாண்டு அரையாண்டு முழுவதும் மூணே பரிச்சு. இதே பெருசு
சொல்லுங்க அண்ணி.
போன தண்டையில் இருக்குது.
சரி, நான் என்னதம்மா கேட்கறேன்? மூணே மூணு கேள்வி கேட்கறேன்.
சொல்லுங்க அண்ணி.
அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டுனா உனக்கு ஒரு பிரைஸ் ஒன்று கொடுக்க போறேன்.
சொல்லுங்க அண்ணி. ம் பிரைஸா?
பிரைஸ்
அன்னி மனதிலே ஒரு சிறிய சந்தேகம்.
சந்தேகம் என்ன தெரியும்?
சந்தேகம்.
அயல்நாடு சென்று படித்திருக்கிற ஒரு மூணே மூணு
ஆமா சொல்லுங்க, கேளுங்க நீ.
கேள்வி கேட்கட்டுமா?
ம் ஆ ஆ சொல்லுங்க நீ.
முதல் கேள்வி, காலாண்டு பரீட்சை வைக்கிற குட்டி நீ பாஸ் ஆயிட்டு தானே?
காலாண்டு படிச்சல 2 மார்க் கொஸ்டின் பா, 2 மார்க் கொஸ்டின்
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ சரி
ஆமா, சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக்க.
அட்டன் பண்ணா போதும். ஆமா, சூசு பிள்ளைகள்
ஆமா, ஏய் சரி.
சொல் சொல்லுங்க நீ.
ஐயோ, முதல் கேள்வி, நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்குல்ல, அந்த வெள்ளை குதிரையில உன் அண்ணன் இருக்கும்போது சவாரி செஞ்சாரு.
ஏ வெள்ளை குதிரை. ஏ உண்மைதான்.
உன் அண்ணன் தான் கானகத்துக்கு போயிட்டாரு.
ஆமா நீ.
யார் இப்ப அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்யுது?
ஓ இதுதான் உன் சந்தேகமா?
சந்தேகம்.
அண்ணனுக்கு பிறகு தம்பி நான் தானே ஏறுவேன்.
ஆ, பெரிய குதிரை எட்டுமா எட்டாத உனக்கு?
ஆ நான் எது வேணாலும் ஏறுவேன்.
என்ன சொல்ற?
ஐயோ, உனக்கு ஐடி எட்டாதுப்பா.
ஏய் நான் 2 அடிதான் ஏறுவேன்.
பாரியா பாசு 2 லைன்ஸ்.
காலாண்டு படிச்சல பாசுக்கு 2 மார்க்
ரெண்டாவது கேள்வி, அரையாண்டு பரீட்சை.
கோடு எடுத்ததை நிரப்பு.
ஏய், கோடிட்டு நிரப்பு.
காலியான இடத்துல ஏறுவேன்.
அடுத்தது வந்து பொறுத்துக.
இரண்டாவது கேள்வி, அரையாண்டு பரீட்சை மெமரி ஒர்க் கொடுப்பாங்க.
சொல்லுங்க நீ. Memory work.
சரியா? நம்ம அரண்மனையில தங்க தட்டு இருக்குது இல்ல, அந்த தங்க தட்டுல உன் அண்ணன் இருக்கும் பொழுது அந்த தட்டுல போட்டு சாப்பிடுவாரு.
அரண்மனையில தங்க தட்டு. ம் அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
உன் அண்ணன் நான் கானகத்துக்கு போயிட்டாரு, அந்த தட்டுல யார் சோத்து தின்னுட்டியா?
ஆமா. அடே இதான் ஒரு சந்தேகமா?
ஆமா,
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல தம்பி நான் தான் சாப்பிடுவேன்.
அது எச்சு தட்டுற பாவி, எச்சு தட்டு இல்ல ஏற போன சொல்லாட்டியா?
எது? ஏய்
சொல்லு.
எப்படி அப்படியோ குத்துற எப்போ?
ஐயோ ஐயோ, இதே பெஸ்ட் கட்டு வரல.
ஏய் என்னடா என்ன ஒரு சந்தேகம்?
அண்ணன் சாப்பிட்ட தட்டுல கைவாத கொடுவா
நான் சாப்பிடுவேன். ஏய் சின்ன சின்ன வயசுல இந்த நானும் என் அண்ணன் ஒரே தடவை தானே சாப்பிடுவோம்.
இல்ல கைவாத கொடுவா?
ஆனா மோட்டு மேல கை வைக்காதடி
அதுதானே ரத்த பாசம்.
இன்னும் மோடு மீறிக்கலே.
மேரியிலே ஓடி.
மோடு தெரியல.
சரி, அரையாண்டு படம் பாஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
மூணாவது குட்டி, இதுல தான் பாஸ் ஆகணும்.
ஆ
எப்பா
ஆ
இதுல பாஸ் ஆயிட்டா தான்
இதுல பாஸ் ஆனா தான் நம்மளுக்கு ஒரு மாசம் லீவு விடுவாங்க.
அப்படியா? ஜாலி.
ஓவர் மார்க் லிஸ்ட கொடுப்பாங்க, இல்ல கொடுக்க மாட்டாங்க.
சொல்லுங்க நீ.
ரேங்க் கார்டு எடுத்து போய்
ஆ
வீட்டில்
34 மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன். எச்ச போட்டு நானே அழிச்சு 34 84 மாற்றி கையெழுத்து வாயெழுத்து மாற்றி ரேங்க் கார்டு கீழ்ச்சி போச்சு.
ஃபர்ஸ்ட் ரேங்க்.
கீஞ்சு போச்சு.
எச்ச போட்டு அழிச்சதுனால நொணா கொம்பு எடுத்து வடிய.
சொன்னா கூப்பிட்டு வாங்க போறீங்க. சரி, மூணாவது கேள்வி என்ன தெரியுமா?
சொல்லுங்க நீ.
சொல்லட்டுமா?
ஆ
நம்முடைய அரண்மனையில பஞ்சன் இருக்குதுல்ல, அந்த பஞ்சு மத்தியில உன் அண்ணன் இருக்கும்போது நல்லா மிது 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 மிதுன்னு படுப்பாரு.
அரண்மனையில ஆ பஞ்சிர மெத்தை. ஆமா ஆமாண்ணே.
அண்ணன் காணதுக்கு போயிட்டாரு.
ஆ
யாரு வாங்க அந்த படுக்கிறது? யாரு சோகத்தை நீ தான் கொடுக்கணும். ஏத்துரு கொடு.
ஐயோ அதே இந்த கேள்வி மட்டும் பதில் எனக்கு தெரியாதாண்டி.
என்ன ஏன் இதுக்கு?
பஞ்சிர மெத்தை யார் படுத்து உறங்குவது? ஏய் என்னடா இது?
அண்ணன் ஓட்டின குதிரையில சவாரி செய்ய தெரியுது.
ஐயோ
துண்ண தட்டுல துண்ண தெரியுது. எச்சு தட்டுல
உம்மால கரண்ட் பில்லு ஆளு வந்துட்டான்.
ஏய், நான் என்ன மிச்ச மிச்ச பேச விரும்பல நானு.
வேண்டாண்டி. சொல்லுங்க.
ஒரே வார்த்தை ஸ்ட்ரைட்டா I love you.
ஐயோ
உன்னை நான் காதலிக்கிறேன்.
அண்ணே, உங்கள் முகத்தை பார்த்தது என் பெற்றெடுத்த தாய் ஞாபகம் வருது அண்ணே.
என்ன அதெல்லாம் பார்க்க கூடாது, முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
நான் கட்டி எடுத்த முத்தம் உனக்கு வேண்டுமா? முடியாது, முடியாது.
முடியாது. காம தேவனை பயப்பட்டு வருவான்.
ஐயோ அண்டவா,
கண்ணில் மயக்க செய்யப்படுவோம். கட்டான விடலும் காந்தரவ கண்ணும் உதட்டு மொத்தம் மட்டும் சிவந்தனும் கண்ணும்.
ஐயோ வேண்டாண்டி, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணி, வேண்டாண்டி.
மழையும் நடந்து வந்தேன்.
இது தவறு
ஒரு துளி எழுந்து வந்தது. திரும்பி பார்த்தேன். நான் கண்ணீர் எடுத்து நினைச்சேன். உனக்காக செஞ்ச கண்ணீருக்கு கண்ணீர்.
அண்டவா.
மழைக்கால மேகம் ஒன்று,
ஐயோ நான் சொல்வதை கேளுங்க.
மடி ஊஞ்சல் ஆடியது உனக்காகத்தானே அன்று ஒரு
ஐயோ ஐயோ ஐயோ, டேய்
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது. உனக்காகத்தானே
ஐயோ வேண்டாண்டி.
பனிக்காலம் சித்திரத்தின் பாவை தேடியது.
ஐயோ வேண்டாண்டி,
ஒரு பாட்டு பாடியது அதில் கூட.
வேண்டாண்டி, வேண்டாண்டி. ஐயோ பாவி தயவஞ்சகி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவில் ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறுகிறேனே, இந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி படுபாவி? அண்ணி யாரு பெற்றெடுத்த தாயா மதிக்கணும், மற்ற பிள்ளை யாரு பெற்றெடுத்த பிள்ளையா பாவிக்கணும். இதை விடுத்து என்னை கட்டி அணைத்து காம பசியை தீர வேண்டும் கூறுகின்றாயே, அடி காம வெறி பிடிச்ச நாயே.
போயிட்டு போயிடுச்சுமா, போயிட்டு இப்பதான் போக போறேன். போயிட்டு கதை அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சுமா.
எங்க போ?
இங்க நடந்த விஷயத்தை என்னுடைய அண்ணன் நடந்து கூறி உன்னை நாட்டை
வேலைக்கு போகிறதுக்கு
மைத்துனரே, எனக்கு தவறு வச்சுட்டீங்களா?
கேட்கிறேன்னா
செப்பல் ரெடி, செப்பல் சேமியா.
அது டைமண்ட்.
மைத்துனரே, என் மேல தப்பா நினைச்சிட்டீங்களா?
ஆமா
இங்க பாருங்க, அயல் நடிச்ச படப்பட படிச்சுட்டு வந்தீங்களே, போறது நீ ஒழுங்கா தான் படிச்சோ இல்ல கண்ட பெண்களோட காம லீலைகளை எதனா செஞ்சு அவனை சிம்பிளா சிம்பிளா சோதனை செஞ்சு பார்த்தேன்.
ஆமா. ஐயோ அண்ணி, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா தவறான பாதையில் செல்கிறேன் என்ற பரிசோதனை செஞ்சிருக்கலாம்.
டெஸ்ட். ஆ, சோதனை தான் செஞ்சேன்.
ஐயோ, உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்ற போடி என்ற வசமாறி போய் விட்டேனே அண்ணி, என்ன மன்னித்து விடுங்கள் அண்ணி.
ஆ, அப்படிலாம் சொல்லாதே மைத்துனரே. இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செஞ்சுட்டு போதும்.
அண்ணி, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தால் கூட இந்த சத்தியம் நல்லவனாக வாழ்வேன நினைத்திட மாட்டாங்க. அண்ணியாக வாழ மாட்டேன். நீங்க நல்லவனாக வாழ வேண்டும் என்று மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க. இந்த உடலை விட்டு உயிர் கிடைக்குமே தவிர இங்க நடந்த விஷயத்தை எனக்கு சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ, ஐயோ, அட பாவி, என்ன நடக்கும், என்ன நடக்கும் தெய்வமே.
அட ராஜக்கண்ண நாட்டை விட்டு
ஐயோ.
ராஜா.